ராஜ உறுப்புகள் வந்து பாதிப்படைகிறது. குறிப்பாக இயற்கை மருத்துவத்தில் மண் குளியல் என்ற ஒரு சிகிச்சை முறை உண்டு. வெறும் வெட் பேக் அப்ளிகேஷன்ஸ். ஸோ வீட்டில் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான சிகிச்சை. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு ஹாட்டான டாபிக் பற்றி பேச போகிறோம், HEAT STROKE. இந்த HEAT STROKE அப்படிங்கிறது இப்போ அனைவராலும் பேசப்படக்கூடிய ஒரு முக்கியமான டாபிக் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். என்ன காரணம் அப்படின்னா, அந்த ஹீட் ஸ்ட்ரோக்கால் நிறைய பேர் பாதிப்படைகிறாங்க. குறிப்பாக வந்து நிறைய பேர் இறந்து போகிறாங்க. இந்த ஹீட் ஸ்ட்ரோக்கான ஏன்னா மிக முக்கியமான காரணம் என்ன, அதற்கான தீர்க்கக்கூடிய வழிமுறைகள் என்ன, ப்ரிவென்ஷன் ஆஸ்பெக்ட் என்ன, அதற்கான சிகிச்சை முறைகள் என்ன அப்படிங்கிறதான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஹீட் அப்படிங்கிறது உலகம் முழுவதும் அதிகமாகிட்டு இருக்கு. குறிப்பாக வந்து இந்தியாவில் அதிகமாகிட்டு இருக்கு, தமிழ்நாடோட வெப்பநிலை அதிகமாகிட்டு இருக்கு. திருச்சி, வேலூர் போன்ற மாநகரங்களில் வெப்பநிலை இயல்பை விட அதிகமாகிட்டே இருக்குது. அதனால் நிறைய பேர் பாதிப்படைகிறாங்க. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய உடலின் வெப்பநிலை இயல்பை விட ஒரு மூணுலேருந்து நாலு டிகிரி ஃபேரன்ஹீட் வந்து அதிகமாகிறதுனால தான் இந்த HEAT STROKE ஏற்படுது. இது யார் யாருக்கெல்லாம் ஏற்படும், அதற்கான பாதிப்புகள் என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம விரிவாக வந்து கண்டிப்பாக பார்க்கலாம். இந்த HEAT STROKE என்பது குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த வெயில் காலங்களில் காலை பதினோரு மணிலேருந்து மதியம் மூணு மணி வரையும் அதிகமாக வந்து வெயிலில் போகிறவங்களுக்கு வரக்கூடிய ஒரு முக்கியமான பிரச்சனை. இந்த ஹீட் ஸ்ட்ரோக்னால என்ன ஆகுதுன்னா, திடீர்னு மயக்கம் போட்டு விழுந்துருவாங்க. ராஜ உறுப்புகள் வந்து பாதிப்படைகிறது. குறிப்பாக மூளை, இதயம், சிறுநீரகம் போன்ற உறுப்புகளானது பாதிப்படைகிறது. அதனால் என்ன ஆகுதுன்னா, டீஹைட்ரேஷன், உடலில் இருக்கக்கூடிய நீரானது வெளியேற்றப்பட்டு உடம்பு வந்து வறட்சியாகி நாக்கெல்லாம் வறட்சி ஏற்பட்டு கோமா ஸ்டேஜுக்கு போகிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் கூட இருக்கும். குறிப்பாக வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த டீஹைட்ரேஷனால் நிறைய சிறுநீரில் பாதிப்புகள் ஏற்படும். சிறுநீரகத்தில் பாதிப்பு ஏற்பட்டு யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் போன்ற பிரச்சனைகள்லாம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த ஹீட் ஸ்ட்ரோக்னால தோலோட அந்த நிறங்கள்லாம் மாற்றப்படுகிறது. குறிப்பாக இந்த ஹீட் ஸ்ட்ரோக்னால பார்த்திங்கன்னா இந்த சர்க்கரை நோயாளிகளுக்கு திடீர்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்களுக்கு மயக்கம் போடுவதற்கான ஒரு வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் அவங்களும் வந்து கோமா ஸ்டேஜுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக வந்து வயதானவர்களுக்கு இந்த பிரச்சனை அதிகமாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக வந்து இந்த ஹீட் ஸ்ட்ரோக்லேருந்து நம்ம ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு, அதாவது இதெல்லாம் தற்காத்து கொள்வதற்கு சில வழிமுறைகள்லாம் உண்டு. என்னென்ன பிரச்சனைகள் இந்த ஹீட் ஸ்ட்ரோக்னால வரும்னா, குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி இந்த மூளை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், அதாவது இது சிறுநீரகம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், இதயம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும் ஒன்று. ரெண்டாவது தோலில் வறட்சிகள் அதிகமாக ஏற்படும். டீஹைட்ரேஷனால் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பிரச்சனைகள் ஏற்படும். இதுக்கு வந்து இயற்கை மருத்துவத்தில் சில வழிமுறைகளை நம்ம சொல்கிறோம். நிறைய நீர்ச்சத்துள்ள உணவுகளை நம்ம உட்கொள்ள வேண்டும். குறிப்பாக வந்து இளநீர், மோர், எலுமிச்சை சாறு இது போன்ற உணவுகளை தினந்தோறும் காலை, மதியம், இரவு என்று நிறையா சேர்த்துக்கொள்ளணும். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா உடலின் வெப்பநிலையை தக்க வைத்துக் கொள்வதற்கான சில நீர் சம்பந்தப்பட்ட ஆகாரங்கள், குறிப்பாக வந்து வெட்டிவேர் தண்ணீர். வெட்டிவேரை வந்து ஒரு பானையில் நைட்டு போட்டு வச்சுட்டு அடுத்த நாள் முழுவதும் அந்த வெட்டிவேர் தண்ணீரை நாம் பருகும் பொழுது உடலின் வெப்பநிலையானது சீர்படுத்தப்படுகிறது. குறிப்பாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம பகல் நேரங்களில் குறிப்பாக வந்து வயதானவர்கள், ரொம்ப உடல் வந்து இம்யூனிட்டி குறைவாக இருக்கக்கூடிய நபர்கள் வந்து காலையில் பதினோரு மணிலேருந்து மதியம் மூணு மணி வரையும் வெளியே செல்வதை கண்டிப்பாக நாம் தவிர்க்க வேண்டும். ஏன்னா இந்த ஹீட் ஸ்ட்ரோக்னால் எப்போ வேணாலும் திடீர்னு மயக்கம் ஏற்படலாம். அதனால் அதை ப்ரிவென்ட் பண்ணுறதுக்காக வெளியே செல்வ செல்வதை வந்து நம்ம தவிர்க்க வேண்டும். இந்த ஹீட் ஸ்ட்ரோக்னால் வந்து பார்த்திங்க அப்படின்னா டீஹைட்ரேஷன் அதிகமாக இருக்கக்கூடிய காரணங்களால் எங்கே போனாலும் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா தண்ணீரை எடுத்து செல்ல வேண்டும். குறிப்பாக அந்த தண்ணீரில் கொஞ்சம் எலுமிச்சை பழச்சாறை பிழிஞ்சு விட்டு அந்த தண்ணியை அப்பைக்கப்போ நம்ம குடிக்கும் பொழுது உடலில் இருக்கக்கூடிய நீர்ச்சத்தானது மெயின்டைன் ஆகும். அதனால் எந்த பிரச்சனைகளும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. இந்த HEAT STROKE வரும்பொழுது இதய சதைகள், மூளை சதைகள், சிறுநீரக சதைகள்லாம் ரொம்ப வந்து என்னன்னா இறுகி போயிடும். அதனால் திடீர்னு இந்த ஹார்ட் வந்து அதாவது சடனாக ஸ்டாப் ஆவதற்கான ஒரு வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி ஒரு கன்ஃபியூஷன் ஸ்டேஜில் இருப்பாங்க, குழப்பமான ஒரு ஸ்டேஜில் இருப்பாங்க, பேசுகிறதுல ஒரு தெளிவு இருக்காது, ஒரு ஆசிலேஷன் ஆஃப் மைண்ட் இதெல்லாம் வந்து கண்டிப்பாக இருக்கும். இதை உடனே நம்ம பார்த்துட்டு அதுக்கு தகுந்த முதலுதவி சிகிச்சையானது கண்டிப்பாக கொடுத்துடணும். ரொம்ப எக்ஸ்ட்ரீம் கண்டிஷன்ஸில் மருத்துவமனைக்கு கொண்டு போய் ஹைட்ரேட் பண்ணணும். அவங்களுக்கு தேவையான முதலுதவி சிகிச்சை வந்து சலைன் போடுறது, அதே போல் வந்து அவங்களுக்கு நீர்ச்சத்து அதிகமாக உள்ள உணவுகளை கொடுப்பது, இது போன்ற விஷயங்கள்லாம் பண்ணோம்னா கண்டிப்பாக நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். குறிப்பாக வந்து உடலின் வெப்பநிலையை குறைப்பதற்கு இயற்கை மருத்துவத்தில் சில சிகிச்சை முறைகள் உண்டு. மண்பட்டி போடுதல், வெறும் வெட் பேக் அப்ளிகேஷன்ஸ். ஸோ வீட்டில் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான சிகிச்சை. துண்டை நாலாக மடித்து தண்ணியில் புழிஞ்சு வயிற்று பகுதியில் போட்டுக்கணும். அதே போல் கர்ச்சீப்பை நினச்சி புழிஞ்சிட்டு கண் பகுதியில் போட்டுக்கணும். ஒரு பதினஞ்சு நிமிஷம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஈரப்பட்டி போடுவதனால அடிவயிறில் இருக்கக்கூடிய உஷ்ணம் குறையும், கண்ணில் இருக்கக்கூடிய ஹீட் குறையும். ஸோ இந்த ஹீட் குறையும் பொழுது கல்லீரல் அதோட செயல்திறன் நல்லா இம்ப்ரூவ் ஆகும். உடம்பு உஷ்ணம் வந்து நல்லா குறையும் பொழுது கண்டிப்பாக இந்த பிரச்சனைகள்லாம் வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. அதே போல் இயற்கை மருத்துவத்தில் மண் குளியல் என்ற ஒரு சிகிச்சை முறை உண்டு. அந்த மண் குளியலில் புற்று மண்ணை வந்து தண்ணியில் நல்லா கலந்து உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரையும் முழுமையாக அந்த மண்ணை ஃபுல்லாக பூசிட்டு ஒரு அரை மணி நேரம் வச்சுருந்துட்டு குளிக்கும் பொழுது ஹீட்டானது நல்லாவே குறையும். அதே போல் ஆயில் பாத், எண்ணெய் தேய்த்து குளிக்கக்கூடிய ஒரு முறை, வாரத்துக்கு ஒரு முறையோ அல்லது இரண்டு முறையோ ஆயில் பாத், நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிக்கலாம், அல்லது சந்தனாதி தைலம்னு ஒன்று இருக்குது, அதை தேய்ச்சி குளிக்கலாம். பொன்னாங்கண்ணி தைலம்னு இருக்குது, அதை தேய்த்து குளிக்கும் பொழுது உடலின் உஷ்ணமானது படிப்படியாக குறைந்து இயல்பு நிலைக்கு வரும். ஆக இந்த மார்ச், ஏப்ரல், மே இந்த நான்கு மாதங்களில் உடலின் வெப்பநிலையை குறைப்பதற்கான இந்த எண்ணெய் தேய்த்து குளித்தல், மண்பட்டி போடுதல், ஈரப்பட்டி போடுதல், இது போன்ற வழிமுறைகள்லாம் நம்ம வந்து கடைபிடிக்கலாம்.
அது மட்டும் இல்லாமல் ஒரு நாளைக்கு ஒரு வேளை உணவானது இயற்கை உணவாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா காலை உணவை பழ உணவுகளாக மாற்றிக்கொள்ளலாம். அல்லது பழைய சாதம் தயிர் போட்டு சாப்பிட்டோம்னா இந்த பிரச்சனைகள் வராது. குறிப்பாக இந்த HEAT STROKE உள்ளவங்க அல்லது வந்து பார்த்திங்கன்னா டீஹைட்ரேஷன் அதிகமாக உள்ள நபர்கள் வந்து பார்த்திங்கன்னா நாம் தவிர்க்கக்கூடிய மிக முக்கியமான உணவுகள் டீ காஃபி. டீ காஃபி குடிக்கும் பொழுது உடம்புல இருக்கக்கூடிய நீர்ச்சத்தானது அடிக்கடி வெளியே போயிடும். அதனால் டீஹைட்ரேஷன் ஏற்படும். உடம்புல வந்து வெப்பநிலை இன்னும் அதிகமாகும் பொழுது இந்த பிரச்சனையின் தாக்கம் அதிகமாக இருக்கும். கண்டிப்பாக இந்த கோடை காலங்களில் டீ காஃபியை அவாய்ட் செய்யணும். ஸோ இந்த HEAT STROKE வந்து யாருக்கு எப்போ வரும்னு சொல்ல முடியாது. அதனால் கவனமாக வந்து உடம்புல இருக்கக்கூடிய அந்த நீர்ச்சத்துக்களை மெயின்டைன் செய்கிறதுக்கு அந்த முறையான அந்த தண்ணீரை அதிகமாக குடிக்கிறது, நிறைய வந்து பார்த்திங்கன்னா நீர்ச்சத்துள்ள பழங்களை சாப்பிட்றது, குறிப்பாக வந்து நீராகாரம் அதிகமாக எடுத்துக்கொள்வது, சின்ன வெங்காயம் வந்து அதிகமாக சேர்த்துக்கொள்வது. சின்ன வெங்காயம் வந்து அற்புதமான உணவு. ரத்தத்தை சுத்தம் செய்து உடம்புல இருக்கக்கூடிய நீர்ச்சத்தை மெயின்டைன் பண்ணுறதுல சின்ன வெங்காயம் மிகச்சிறந்த ஒரு பலன் கொடுக்கக்கூடியது. அதே போல் கற்றாழை, கற்றாழையை நைட்டு கட் பண்ணி தண்ணியில் ஊற வச்சுட்டு அடுத்த நாள் காலையில் அந்த கற்றாழையை வந்து ஒரு மூணு நாலு தடவை கழுவிட்டு அதை கட் பண்ணி நீங்கள் என்ன பண்ணலாம், மோரில் ஊற வச்சு அதை சாப்பிடும் பொழுது உடம்பு நீர்ச்சத்தானது மெயின்டைன் ஆகும், இந்த வறட்சித்தன்மை ஏற்படாது. ஆக இந்த ஹீட் ஸ்ட்ரோக்கில் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா பாதிப்படைகிறாங்க. குறிப்பாக வந்து ட்ராவல் பண்ணும் பொழுது நீங்கள் நிறைய பார்த்தீங்கன்னா அந்த ஆந்திர பிரதேசம்லாம் ட்ராவல் பண்ணும்போது நிறைய பேர் வந்து அந்த வெப்பநிலை தாங்காமல் இறந்து போயிடுறாங்க. முதியவர்கள் வந்து அதிகம் ட்ராவல் செய்கிறத அவாய்ட் பண்ணணும். குழந்தைகள் வந்து குறிப்பாக பார்த்துக்கணும். அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அந்த நீரிழிவு நோய் உள்ளவர்கள், உடலின் எதிர்ப்பு சக்தி குறைவாக உள்ள நபர்கள் வந்து இந்த சம்மர் சீசனில் எது தேவையோ எது அவசியமோ அதுக்கு மட்டும் ட்ராவல் பண்ணலாம். மற்றபடி இந்த ட்ராவல் செய்கிறத கண்டிப்பாக நம்ம குறைச்சிக்கணும். ஆக இந்த ஹீட் ஸ்ட்ரோக்னால் வரக்கூடிய பாதிப்புகளை உணவு முறை மாற்றத்தின் மூலமாகவும், அது மட்டும் இல்லாமல் வெளிப்புற சிகிச்சையின் மூலமாகவும், சில பயிற்சியின் மூலமாகவும் நாம் வந்து வராமல் பார்த்து கொள்ள முடியும். இந்த ஹாட்டான கிளைமேட்டில் உடம்பை கூலாக வச்சுக்கிட்டோம்னா இந்த ஹீட் ஸ்ட்ரோக்லேருந்து நம்ம பாதிப்புலேருந்து நம்ம வெளியே வந்துடலாம். இன்னும் பல பயனுள்ள தகவல்களை நாம் தெரிந்து கொள்ளலாம். நன்றி.